எடமலைப்பட்டி புதூர் 62வது வார்டில் ராமச்சந்திர நகர் பகுதியில் இந்து அறநிலைக்கு சொந்தமான இடத்தை 10 ஏக்கர் 80 சென்ட் இடத்தை ஆக்கிரமிப்பாளர் பல ஆண்டுகளாக ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். இதற்கு பல வருடங்களாகவும் போராட்டமாகவும் மனுவும் கொடுத்துள்ளோம். ஆனால் இது நாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இறுதியாக தமிழக முதல்வர்களுக்கு மனு அனுப்பியிருந்தோம். அந்த மனுவிற்கு 7ஆம் தேதி கடந்த 7வது மாதம் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் ஒரு மாத காலமாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த ஆக்கிரமிப்பு இடத்தை மீட்டு ஏற்கனவே அந்த இடத்துல பிள்ளையார் இருந்தது. அந்த பிள்ளையாரை மீண்டும் அங்கு அமர்த்துவதற்கு தமிழக அரசும் திருச்சி மாவட்ட நிர்வாகமும் அறநிலைத்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ என்ன மனு கொடுக்குறீங்க? விநாயகர் எதுக்கு விநாயகர் வைக்க போறீங்களா?
அதாவது அந்த 10 ஏக்கர் 80 சென்ட் இடத்த மீட்டு அந்த இடத்துல ஏற்கனவே பிள்ளையார் இருந்தது, புதுசாக நாங்கள் வைக்கல. பிள்ளையார் இருந்த இடத்துல மீண்டும் பிள்ளையார் அமர்த்த எங்களுக்கு உரிய அனுமதியும் பாதுகாப்பும் கேட்குறோம்.
பிள்ளையாரை பர்மனண்டாவா இல்லை விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வச்சு எடுக்கிற மாதிரி?
பர்மனண்டாகவும் வைப்பதற்கும், மேலும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்துக்களின் முறைப்படி 3 நாட்கள் பிள்ளையாரை வைத்து கரைக்கிற பிள்ளையாரையும் வைப்பதற்கு எங்களுக்கு அனுமதி தரணும். எனது பெயர் செந்தில்குமார், இந்து முன்னணி பொன்மலை மண்டல் செயலாளர்.